மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மன உறுதி படைத்தவர்கள் என்று சொல்லலாம். தன்னம்பிக்கை உடையவர்கள். எந்த சூழ்நிலையும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ள சிம்மராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்குது? இயற்கையாகவே அவங்களுக்கு எந்த கிரக பயிற்சி வந்தாலும் அவங்களோட சுபாவம் அது. அதே சமயத்தில் இப்போது அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்குமே தவிர, குரு நல்ல இடத்துல இருக்கார், ராகுக்கு எதுவும் நல்ல இடத்துல தான் இருக்காருன்னு சொல்ல முடியும். பெருசாக ஒன்றும் பாதிப்பு கிடையாது. எட்டில் ராகு, ராசியிலேருந்து பார்த்தா எட்டில் ராகு இருக்கிறதால வண்டியில் போகிறச்ச மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் இந்த கண்ட சனின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் வர்றதுனால அந்த கண்ட சனின்னா உடல் உபாதைகளை உருவாக்குறதோ, சனியும் செவ்வாயும் தான் விபத்தை உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் சனி செவ்வாய் ராகு இந்த மோசமான இடத்துல இருந்ததுனாக்கா அந்த எட்டுக்குரிய இடத்துல இருந்தாலும் உடல்நிலைகளை பாதிக்கிறதும். சில பேருக்கு இந்த சனியினுடைய தாக்கத்தினால வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல், நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மூச்சு வாங்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் சனியினுடைய சம்மந்தப்படம் பார்த்திங்கன்னா. அதே சமயத்தில் இந்த எட்டில் ராகு எட்டில் செவ்வாய் அந்த மாதிரி தசைகள் என்ன நடக்கிறதோ சில பேருக்கு விபத்தை உருவாக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு பொதுவாகவே தலையில் பார்த்திங்கன்னா சின்ன தழும்பு இருக்கும். அதனால் ஒரு சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா துணிச்சலானவங்க தான், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள் தான். இன்றைக்கி நேரம் கொஞ்சம் அவங்கள பயம் தன்னை அறியாமல் சில சமயம் ஷேக் ஆகும். எதுவும் பயப்பட தேவையில்லை. எல்லா கிரகமும் சாதகமாக இருக்குது. பொதுவாக இந்த யாருக்கும் இந்த பா வண்டி ஓட்டும் போது தான் பா பார்த்து போகணும்னு சொல்லுறது. அரசியலில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புதிய பதவி பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இவர் யாருங்கிறது அங்கீகாரப்படும். இவங்களை வந்து பொதுவாக மற்றவங்க வந்து இவரை விரோதி மாதிரி பார்ப்பாங்க சிம்மராசிக்காரங்களை. அவர் அவர் ஆனால் எதுக்கு பேச மாட்டாங்க. அவர் விரோத மனப்பான்மையிலவே பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர எதுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கண்ணா உங்களை பற்றி தான் தான் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களோட விரோதி எதிரியை பார்க்குற மாதிரியே தான் ஒரு கணக்கில் வச்சுருப்பாங்க. எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க சிம்மராசிக்காரங்க. பொதுவாக அவங்க என்ன நினைக்கிறாங்களோ மனசுக்கு நல்லதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள சிம்மராசி நேயர்களுக்கு சில சில உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் தான் இருக்குமே தவிர, பயங்காட்டுமே தவிர மற்ற எந்த வகையிலையும் தொழிலை மேம்படுத்தி தான் இருப்பாங்களே தவிர புதுசாக சில பங்குதாரர்களை கொண்டு வந்து போட்டு புதுசு புதுசாக தொழிலை ஆரம்பிப்பாங்க. தொழில் அபரிமிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. தொழிலை பார்ப்பதற்காகவே சில புதிய புதிய பங்குதாரர்களை கொண்டு வந்து உள்ள விட்டு ரெண்டு மூணு வருமானங்களை ஈற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்கள் சிம்மராசி நேயர்கள். பொதுவாக இவங்க ரெண்டு முறையில் இருப்பார். ரெண்டு கம்பெனியில் கன்சல்டன்சியாக இருக்கேன், இது என்னுடைய சொந்த வியாபாரம், இது வந்து இன்னொருத்தர் ஆலோசகராக இருக்கேன் அப்படிமா. அந்த மாதிரி இரண்டு மூன்று வகைகளுக்கு தலைமை பதவிக்கு திறமையானவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதனால் இவங்களுக்கு வேலையை பணியை செய்யும்போது பாதி நேரம் உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறது தான் இருக்குமே தவிர மற்றபடி தொழில் பாதிப்பு வராது. தொழிலில் ஏற்றம் கிடைக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும், குடும்பத்தில் உள்ள எல்லாம் அரவணைச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் தவிர யாருமே வந்து பேசாமல் இருந்தவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. சகோதர சகோதரி வகைகள்லையும் எல்லோருமே வந்து பேச, இத்தனை நாளாக நான் ஆறு மாதமாக பேசாமல் இருந்தேன், ஒரு வருஷமாக சண்டை போட்டுருந்தேன், அவங்க எங்கள் வீட்டுக்கு வரலை, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களோட சூழ்நிலைகள்லாம் தை மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. பசங்க அருமையாக படிப்பாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு படிப்பு மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான விஷயமும் பிரச்சனை இல்லை, நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க்குகள் மதிப்பீடுகள் வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த உடம்பு தான் சின்ன பயம் இருக்கும், இந்த கண்டசனியோட தாக்கம் இருக்குமே தவிர உங்களுக்கு ஆரோ மற்றபடி பயப்படுற மாதிரிலாம் எதுவுமான சூழ்நிலை கிடையாது. நல்லா மகிழ்ச்சி நிலவக்கூடிய சந்தோஷமான காதுக்கு நல்ல செய்தியும் சுப நிகழ்ச்சிகளை எல்லா வீட்டிலும் நடத்தக்கூடியதும் தொழிலை விரிவாக்கம் செய்வதிலையும் வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வும் பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு அதில் சில பதவி உயர்வும், இவங்களுக்கு யாருங்கிறது இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஃபேனை உருவாக்கிட்டே இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போது அவங்களுக்குன்னு சில கஸ்டமர் இருப்பாங்கல்ல, இப்போ கஸ்டமர் உருவா அதிகமாகிட்டே இருப்பாங்க. இப்போ ஏழு கிளைண்ட் இருந்தாங்கன்னா பத்து கிளைண்ட் ஆகிடுவாங்க. இப்போ ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி பின்னாடி ஐநூறு ஐநூறு பேர் இருந்தாங்கன்னா இப்போ ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அவங்களுடைய ரசிகர்களை அவங்க ஃபேன்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் மாற்றம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எந்த விதமும் சிறப்பான அம்சமாக தான் இருக்கும் தவிர உங்களுக்கு பெருசாக பயப்பட வேண்டிய அவசியமோ கஷ்டப்பட வேண்டியதோ, நமக்கு தை மாதம் பிறந்திருந்தா நமக்கு கிரகங்கள்லாம் என்ன சொல்லுது, கண்டசனி நடக்குதுன்னு சொன்னாங்களேங்கிறத பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இவங்களுடைய உடம்புல ஒரு காரணம் கவனம் இருக்கணும். சின்ன விஷயத்துக்கு கூட பயம் வருமே தவிர அந்த பயப்படுற மாதிரி ஒன்றுமே இருக்காது. அதனால் அதே சமயத்தில் அவங்க வெறும் தொழிலை பற்றியும் கஷ்டப்பட தேவையில்லை. அது அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. எப்போதுமே செய்ய ரெண்டு மூணு வருமானங்களையும் ரெண்டு மூணு தொழிலையும் கண்காணிக்கக்கூடிய அதெல்லாம் அவங்க செய்யக்கூடியவங்க தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா விஷயத்துலையுமே பொதுவாக இந்த தை மாதம் நல்ல பலனை தான் கொடுக்கறது. எந்த ஒரு சூழ்நிலையும் மந்தமாக சூழ்நிலை இல்லை. இவர்கள் வழிபட வேண்டிய பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தோம்னா நல்லது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து அருகாமையில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் அதை பார்த்தோம்னாக்கா அதை போய் சாதாரணமாக வாரத்தில் ஒரு நாளாவது நம்மளுடைய பக்தி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் அது நீங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு வழிபாடு பண்ணும்போது நல்லது. மற்ற ஆலயங்களுக்கு சென்று போகும்போது இருக்கிறது அது வேறு, அங்கே போய் வழிபாடு பண்ணுங்கள். பரிகாரம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தோம்னாக்க நம்முடைய எப்படி உங்களுடைய சுறுசுறுப்பு இயற்கையாகவே சுறுசுறுப்பு தான், அந்த ஆஞ்சநேயரை போல் சுறுசுறுப்பாகவும் அந்த பொருள்களை பாதுகாப்பாக செல்வதற்கும் சிங்கத்தை போல் தைரியமாகவும் உங்களுக்கு அந்த புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு டானிக் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணோம்னா நல்ல பலம் கிடைக்கும். புத்தி பலமும் சமயோஜித புத்தியும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதை வழிபட்டால் என்ன பலம் கிடைக்கும்? சரீர பலம் கிடைக்கும், புத்தி பலம் கிடைக்கும், எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய தைரியம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு அது மூணு தான் இப்போ தேவை. உடம்புல பலம் இல்லை, உடம்புல சரீரத்தில் சின்ன சின்ன பயம் வருது, அந்த பயம் போயிடும். செய்யக்கூடிய வேலைகளை திறன்பட செயல்படுவதற்கு புத்தி பலம் வேணும். அது பாதி நேரம் உடம்பை பற்றியே கவலை வரும்போது அந்த புத்தி பலம் மறந்து போயிடுது. அதுக்கு அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது புத்தி பலம் கிடைச்சிரும். எல்லாத்தையும் சரியாக செயல்படுறதுக்கு தைரியம் வேணும். தைரியத்துக்கும் ஆஞ்சநேயருக்கும் தான் உண்மை. பிரம்மாவுக்கு அடுத்தபடியாக ஆஞ்சநேயர் வழிபாடு தான் பவராப்பாட்டனுங்கிறது. மாரோட ருத்ராம்சம்னு சொல்லுவாங்க ஆஞ்சநேயர். அதனால் ஆஞ்சநேயருக்கு வாலில் பலம், முருகருக்கு வேலில் பலம். அதனால் நீங்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், தைரியமாக இருக்கும், நம்பிக்கையோடு இருங்க. உங்களை அசைக்க முடியாது. சுபம்.